Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னா இப்ப காலபுருஷ தத்துவத்தையும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா தசா புத்தி அமைப்பின் அடிப்படையிலும் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்வது எப்படிங்கிறது பார்க்க போகலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேசம் மேசம் மேசத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னா செவ்வாய். ஆஹ் ஒண்ணு எட்டு கூடிய அதிபதி செவ்வாய். வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை நடக்குதுன்னா செவ்வாயின் காரகத்துவத்தையும் ஆஹ் ஒண்ணு எட்டு கூடிய காரகத்துவத்தையும் இணைச்சு சொன்னோம்னா ஆஹ் பலன் சொன்னோம்னா கரெக்டாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் ஒன்னாம் இடங்கள் தலை ஆஹ் தலைப்பகுதி குறிக்கும். அதே மாதிரி ஒருத்தரோட தோற்றம், ஆஹ் குணம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னாம் இடம் குறிக்கும். எட்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், ஆஹ் ஏமாற்றம், திடீர் வீழ்ச்சி, திடீர் திடீர் வளர்ச்சி, ஆஹ் இதெல்லாம் குறிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் ஒருத்தருக்கு செவ்வாய் செவ்வாய் தசை வரும்போது பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு எட்டு காலபுருஷ சக்கரத்துக்கு ஒன் ஒண்ணு எட்டு கூடிய அதிபதி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இது பாத்தீங்கன்னா ஒன்னாம் வீடுங்கிறது சககாசி வேக வேகமா செயல்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் எட்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா விஜிகாசி சிககாசி. சிகங்கிறது பாத்தீங்கன்னா நிலையா உட்கார்ந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் பார்க்கக்கூடியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இது பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது பாத்தீங்கன்னா ஜென்ம லக்னத்துக்கு ஜனன ஜாதகத்துல ஜென்ம லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து சுபனோட சேர்ந்திருந்தா பாத்தீங்கன்னா ஆஹ் சுபமான பலன்களையும் ஆஹ் அசுப கிரகங்களோட சேர்ந்து சேர்ந்து இருந்துச்சுன்னா அசுப பலன்களை தரும். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷ சக்கரத்துக்கு ஒண்ணு எட்டு கூடியனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து போய் நாலுல போய் இருக்குது. உம் நாலாம் இடங்கிறது வண்டி, வாகனம், பூமி, ஆஹ் தாயார் இதெல்லாம் குறிக்கும். இதன் மூலியமா பாத்தீங்கன்னா திடீர் லாபம் ஏற்பட்டு அதன் மூலியமா சொத்துக்கள் பல வாங்கி போடலாம், வண்டி வாகனம் புதுசா வாங்கலாம், அல்லது பாத்தீங்கன்னா தாயின் பெயரில் சொத்துல சொத்து அமையலாம்.
இதுவே பாத்தீங்கன்னா ஆஹ் ராகு கேது சனியோட ஜாயின் பண்ணி இந்த செவ்வாய் ஜாயின் பண்ணி தசை நடத்துச்சுன்னா அதனோட நிலம் வித்து அதன் மூலியமா பணம் வரலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கும் அந்த நிலம் வித்து ஆஹ் கடனை அடைக்கலாம். அதன் அதன் மூலியமா நமக்கு எந்த பயனும் இருக்காது. இதுவே பாத்தீங்கன்னா சுபகோட ஜாயின் பண்ணி இருந்துச்சுன்னா ஆஹ் வந்து நெ நிலத்தை விற்கும் போது பாத்தீங்கன்னா அந்த நிலம் வித்த மீதி வந்த காசு காசுல பாத்தீங்கன்னா இன்னொரு நிலம் கூட வாங்கி போடலாம். ஆஹ் அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் வண்டி வாகனம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வண்டி வாகனம் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ரேட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு வாங்கினாலும் திடீர்னு பாத்தீங்கன்னா அது எங்கேயுமே கிடைக்கல. ஆஹ் கிடைக்காத போது பாத்தீங்கன்னா அது அது அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். இதுதான் பாத்தீங்கன்னா ஒண்ணு எட்டு கூடிய ஆஹ் செவ்வாய் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா சுபகோட சேர்ந்த பலன் சேர்ந்த பலனும் அசுபகோட சேர்ந்த பலனும் அமைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் பாத்தீங்கன்னா காலபூச சக்கரத்துக்கு ரெண்டு ஏழு கூடியவர் ஏழு கூடியவர். இது பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடங்கிறது சிவராசியையும் ஏழாம் இடங்கிறது சகராசியும் குறிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் ரிஷபங்கிறது நில தத்துவத்தையும் ஆஹ் துலாம்ங்கிறது பாத்தீங்கன்னா காற்று தத்துவத்தையும் குறிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இது பாத்தீங்கன்னா எப்படி கோச்சாரத்துல பலன் தரும்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மனைவியின் மூலியமா வருமானம் வரும், மனைவியின் மூலியமா சொத்துக்கள் சேரும், மனைவியின் மூலியமா பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் ஒரு குடும்பம் குடும்பம் அமையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இது பாத்தீங்கன்னா அடுத்தது ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா அஞ்சுல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான வழிமுறைகளை மனைவி அந்த வாட்டி கட்டமைச்சு அதுக்குரிய பாதை இப்ப சுக்கந்தத்தை நடந்துச்சா அதுக்குரிய அமைப்பு அமைப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உண்டான சொத்து சொத்து வண்டி வாகனம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் அது பாத்தீங்கன்னா சொத்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கனுக்குரிய காகுது. வண்டி வாகனம்னா பாத்தீங்கன்னா சுக்கனுக்குரிய காக. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த அஞ்சாம் இடத்துல இருக்க சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஆடம்பர வாழ்வையும் ஆஹ் ஆடம்பர வாழ்க்கையும் இதையும் ஆடம்பர வாழ்க்கையும் ஒரு சொகுசான வாழ்க்கையும் பெற்று தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா கெட்டவங்களோட சேர்ந்து வந்து ராகு கேது சனி இவங்களோட சேர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ராகு சேர்ந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் சுக்கிரன் ராகு சேர்ந்து இருந்துச்சுன்னா ஆஹ் ஒரு நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு நல்ல ஒரு நிலையான ஒரு வருமானத்தை கொடுக்கும். அது மட்டும் பாத்தீங்கன்னா அதிகமா ஆசைப்படக்கூடாது. இந்த ராகு கிட்ட மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம அதிகமா ஆசைப்படக்கூடாது. பேராசை காட்டி கொடுத்து கெடுப்பான். இதுதான் பாத்தீங்கன்னா ராகுவோட முக்கியமான ஆஹ் பழமொழி. அதாவது பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா பணம் ஓட வந்துகிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். வந்து பாத்தீங்கன்னா சீட்டு பணமே போடுறான், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேல ஒரு நிலையான வருமானம் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் போட்டுட்டு இன்னும் அதிகமா பணம் வரும் அப்படின்னு பேராசைப்பட்டு போட்டீங்கன்னா மொத்த பணத்தை சூட்டிக்கிட்டு ஓடி போயிடுவான். அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்து கெடுப்பான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கன் ராகு ஜாயின் பண்ணதுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஒரு நிலையான வருமானம் வர வரைக்கும் ஆஹ் எதுவுமே பண்ண மாட்டாரு. ஒரு அளவுக்கு மேல ஆசைப்படும் போது தான் பாத்தீங்கன்னா ராகு பாத்தீங்கன்னா தன்னோட வேலையை காட்டுவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மாயா ஜாலகம் தான் ராகு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகுங்கிறது பாத்தீங்கன்னா மாயாஜாலம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திரைத்துறையில சினிமா, நாடகம், இந்த யூடியூப்பு இதன் மூலியமா புகழ் பெறவங்க பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் இந்த ராகு சம்பந்தப்பட்டவங்க பாத்தீங்கன்னா ராகு சுக்கிரன் இவங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா இந்த துறையில இந்த யூடியூப்பு, நாடகம், சினிமா இதுல பாத்தீங்கன்னா புகழ் பெறுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் இடங்கிற ஆப்போசிட் பார்ட்டி, ஆப்போசிட் பார்ட்டியை கவர் கவருவாங்க. அதான் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு ஏழுக்குடைய சுக்கரனை வச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி அதே மாதிரி சுக்கிரன் பாத்தீங்கன்னா அழகு அழகு. ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கவர்ச்சிகரமா பாத்தீங்கன்னா கவர்ச்சிகரத்தை நம்பி ஏமாறக்கூடாது. இந்த சுக்கிரன் ராகு பாத்தீங்கன்னா அதிகமா பாத்தீங்கன்னா கவர்ச்சி தன்மையை உண்டு பண்ணி நம்மள ஏமாத்த வைக்கும். அதுல ஏமாந்து விட ஏமாந்து கூடாது. சுக்கன் ராகு சுக்கன் ராகு ராகுங்கிறது பாத்தீங்கன்னா கெடுத்து கொடுப்பான். கெடுத்து கொடுப்பான்னா பாத்தீங்கன்னா ஒரு இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்த பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருமானம் வரும்போது பாத்தீங்கன்னா அது அதை தடங்கள் பண்ணி அதன் மூலியமா பாத்தீங்கன்னா கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் சனி சுக்கிரன் சனி பாத்தீங்கன்னா நட்பு கிரகம். இதை பாத்தீங்கன்னா மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில் மூலியமா பாத்தீங்கன்னா நல்ல வருமானத்துக்கு குறிக்கும். காலபூத சக்கரத்துக்கு பாத்தீங்கன்னா பத்து பத்து கூடையவன் பத்து பதினொன்னு கூடையவன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா சனி திசையில சுக்கிரன் புத்தி, சுக்கிரன் திசையில சனி புத்தி வந்துச்சுன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு ஒன்பது ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு நாலு ஏழு பத்து இந்த கேந்திர திரிகோண ஸ்தானங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல காலபுருஷ சக்கரத்துக்கு பதினொன்றாம் இடம் பாதகாதிபதி. அதே மாதிரி பாதகாதிபதிங்கனால பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு லெவலுக்கு மேல ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டு போனோம்னா அது பாதகம் தான் பண்ணும் தொழில்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா புதன். புதன் பாத்தீங்கன்னா காலபுருஷ சக்கரத்துக்கு பாத்தீங்கன்னா மூணு ஆறு கூடையவன். சொல்ல போனா வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு புதன் தசை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா கடன் வாங்காம இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இளைய சகோதரமும் இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இளைய சகோதரமும் பாத்தீங்கன்னா அவங்களால பாத்தீங்கன்னா கடன் ஏற்படும். இல்லாட்டி பாத்தீங்கன்னா இளைய சகோதரத்தால பாத்தீங்கன்னா ஆஹ் வம்பு வழக்கு அந்த ஆறாம் இடம் நோய் இது இதன் மூலியமா பாத்தீங்கன்னா இளைய சகோதரர் கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் புதன் புதன் பாத்தீங்கன்னா அந்த மூணாம் இடங்கிறது எழுத்து பத்திரம் இதன் மூலியமா அவங்க பாத்தீங்கன்னா ஆஹ் வருமானம் ஈட்டலாம். வருமானம்னா பாத்தீங்கன்னா இதன் மூலியமா பாத்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் போது பாத்தீங்கன்னா ஒரு பத்தாம் இடத்தோட புதன் தொடர்பு பெற்று ஆஹ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜோதிடம், அந்த மூணாம் இடம் கம்யூ கம்யூனிகேஷன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உம் சிறு தொலைவு பயணம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பத்து கிலோமீட்டருக்குள்ள பாத்தீங்கன்னா ஆஹ் மூணாம் இடங்கிறது சிறு தொலைவு பயணத்துக்கு குறிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் சிறு தொலைவுனா அந்த குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா தொழில் செஞ்சாங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா நல்லா வருமானம் ஈட்டலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் காலபூ சக்கரத்துக்கு நாலாம் இடம். நாலாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா கடகம். கடகம் பாத்தீங்கன்னா சகராசி, நீர்ராசி. நீர்ராசின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் அதுல வடிவம் பாத்தீங்கன்னா நண்டு. உம் நண்டுன்னு பாத்தீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நண்டு தான் பாத்தீங்கன்னா ஆஹ் அனைத்து பிரச்சனைகளையும் பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு இருந்த இடத்துலயே இருந்து தீர்க்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் வந்து அஷ்டம சனி போயிட்டு இருக்குது. அஷ்டம சனி போயிட்டு இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை விலகும், ஆனா அதையும் சமாளிச்சு விடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் கடக கடகத்துக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் இது கடகராசிக்கு பாத்தீங்கன்னா காலபூ சக்கரத்துக்கு நாலாம் இடம். ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா சந்திரன் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா தாயாருக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் சொத்து, ஆஹ் வண்டி வாகனம் இதெல்லாம் தேவைக்கும். இது பாத்தீங்கன்னா நீதம் பெற்றோ கெட்ட கிரகங்களோட சேர்ந்துச்சுன்னா ஆஹ் சொத்து இழப்பு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் கெட்ட பேரு இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏற்படும். அதே மாதிரி காலபுருஷத்துக்கு அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடங்கிறது என்ன குறிக்கும்? தாய் மாமன். ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா புத்தக ஸ்தானமும் பெண்களுக்கு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை ஸ்தானமும் குறிக்கும் அஞ்சாம் இடம். பொதுவுக்கு பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா உற்பத்தி ஆகும் இடம். அஞ்சாம் இடத்தோடையும் பத்தாம் இடத்தோடையும் தொடர்பு பெற்று இருந்துச்சுன்னா அவங்க பாத்தீங்கன்னா உற்பத்தி உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் உற்பத்தி பண்ணி அதன் மூலியமா தொழில் பண்ணாங்கன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் அஞ்சாம் இடமும் பத்தாம் இடமும் தொடர்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உற்பத்தி தொகையில ஒரு ஸ்டாண்டர்டா இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா சூரியன். சூரியன்கிறது புகழ் வந்து பாத்தீங்கன்னா புகழ். சூரியன் பாத்தீங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்தின் மூலியமா அவங்க புகழ் அடைவாங்க. வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்தாங்கன்னா ஒண்ணுல இருந்தாங்கன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் தனது உழைப்பின் மூலியமா தனது திறமை இதன் மூலியமா பாத்தீங்கன்னா புகழ் பெறுவாங்க. ரெண்டுல இருந்தாங்கன்னா பாத்தீங்கன்னா ஆஹ் வாக்கு, குடும்பம், பாரம்பரியம் இதன் மூலியமா பாத்தீங்கன்னா புகழ் பெறுவாங்க. மூணாம் இடம் பாத்தீங்கன்னா தகவல் தொடர்பு மூலியமா புகழ் பெறுவாங்க. நாலாம் இடம் பாத்தீங்கன்னா தாயார் வீடு, ரியல் எஸ்டேட்டு, வண்டி, வீடு வாங்கி விற்கிறது, இதன் மூலியமா புகழ் பெறுவாங்க. இப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்தானத்தையும் சூரியன் இருந்தாங்கன்னா அதன் மூலியமா பாத்தீங்கன்னா புகழ் பெறுவாங்க. வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது பாத்தீங்கன்னா ஆஹ் சூரியன் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கோச்ச ஜென்ம லக்னத்துக்கு மீன லக்னத்துக்கு ஆறு கூடியவனா வச்சுக்கோங்களேன், ஆறு கூடிய நாயி அந்த தசா புத்தி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பாத்தீங்கன்னா கடனால புகழ் பெறுவாங்க. கடனால பாத்தீங்கன்னா புகழ்னா அது கெட்ட பேரோ அல்லது நல்ல பேரோ, ஆஹ் மொத்தத்துல பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் ஆஹ் அந்த பேச்சு பாத்தீங்கன்னா ஆஹ் ஊர் முழுக்க பரவி இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இதுவே பாத்தீங்கன்னா மேத லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா மேத லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு கூடையும் குரு, ஆஹ் அஞ்சு கூடையும் பாத்தீங்கன்னா சூரியன் சூரியன் பாத்தீங்கன்னா ஒன்பதுல இருந்து குரு வீட்டுல இருந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் தந்தை மகனாலையும் மகன் தந்தையாலும் புகழடைவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா காலபுருஷ சக்கரத்துக்கு ஒன்பது பன்னெண்டு குருவோட வீடு. குருவோட வீடு பாத்தீங்கன்னா ஒன்பது பன்னெண்டுங்கிறது பாத்தீங்கன்னா தொலைதூ தொலைவிலே இருக்கக்கூடிய இடத்தை குறிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவில், ஆஹ் கோவில், இந்த பள்ளிக்கூடம், ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே குருகுலம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். ஒன்பதாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாவது பாத்தீங்கன்னா தகப்பனார் ஸ்தானம், குருஸ்தானம், பாக்கியஸ்தானம், இது இதெல்லாம் பாத்தீங்கன்னா போன ஜென்மம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனைவிக்கு இளைய சகோதரம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா குறிக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா ஜனன ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குருதசை நடந்து ஆஹ் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வெளியில வெளியூர்ல இருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க பாத்தீங்கன்னா ஏன்னா காலபூஜ சக்கரத்துக்கு ஒன்பது பன்னெண்டு கூடியவங்க. ஆனா பாத்தீங்கன்னா வெளியே போய் இருந்தாதான் பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா நல்ல வருமானமும் அதன் மூலியமா சொத்தும் அதன் மூலியமா புகழும் அடைவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலபுருஷ சக்கரத்துக்கு பத்து பதினொன்னு கூடிய சனி. சனி பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா தொழில் மூலியமா லாபத்தையும் அந்த லாபத்துல அதிகமா பாத்தீங்கன்னா ஆஹ் இது பாத்தீங்கன்னா நல்ல சுபகிரகத்தோட ஜாயின் பண்ணி இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா குரு சுக்கிரனும் குரு சனியும் ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆண் ஜாதகத்துக்கு பாத்தீங்கன்னா குரு குரு சனியும் பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதா இருந்தாலோ அல்லது நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாலோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சொந்த தொழில் பாத்தீங்கன்னா அருமையா அமையும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் சொந்த தொழில் மூலியமா பாத்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் சுக்கிரனும் சனியும் ஜாயின் பண்ணி இருந்து அதன் மூலியமா ஆஹ் மனைவி பேர்ல தொழில் செஞ்சாங்கன்னா ஆஹ் ஆஹ் பேரும் புகழ அடைவாங்க. நன்றி, வணக்கம்.